விடிய விடிய அழுத சீமான் என்னை பார்த்து அண்ணாமலை இப்படி சொல்லனுமா? நள்ளிரவில் மாற்றம். சர்ச்சைக்குள்ளாகி அவ்வப்போது எட்டி பார்க்கும் நடிகை விஜயலட்சுமி சீமான் குறித்து வைக்கும் குற்றச்சாட்டை திசை மாற்றவே பாஜகவை நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் வம்புக்கு இழுப்பதாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். நாம் தமிழர் கட்சி சீமான் குறித்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேசிய விஷயம்தான் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகின்றது. இந்த விவகாரம் சீமானின் காதுகளுக்கு செல்ல இதில் மிகவும் நொந்து போன சீமான் உறக்கமின்றியும் மன உளைச்சலுக்கு ஆளானதாக தகவல் வெளியானது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து மிகவும் கனத்த குரலில் பேசியதாகவும் கூறப்படுகிறது. சீமான் சில நாட்களுக்கு முன் செய்தியாளர் சந்திப்பின் போது பாரதிய ஜனதா கட்சி நாம் தமிழர் கட்சியை விட அதிக வாக்கு சதவீதம் பெற்றால் கட்சியை கலைத்து விடுகிறேன் என கூறினார். கூட்டணி இல்லாமல் தனித்த பாஜகவின் வாக்குகள் நாம் தமிழர் கட்சியை விட அதிகமாக இருந்தால் கட்சியை கலைத்து விடுகிறேன் என என்றார். தனித்து நின்று போட்டியிட்டு ஆண்மகனாக காட்ட வேண்டும் என்றும் ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு தனியாக நின்று பாஜக பெற்ற வாக்குகள் எவ்வளவு என்றும் நாம் தமிழர் கட்சியின் வாக்குகளை தாண்டி அவர்களின் வாக்குகள் அதிகம் பெற்றால் கட்சியை கலைத்துவிட்டு சென்று விடுகிறேன் என தொடையில் தட்டி சீமான் சவால் விடுத்தார். அவரின் இந்த பேச்சை கேட்ட பலரும் ஆச்சரியத்தில் மூழ்கினர். தற்போது தமிழகத்தில் பாஜக விஸ்வரூபம் எடுத்து வரும் நிலையில் சீமானின் இந்த பேச்சு பாஜகவினரிடையே விமர்சனத்திற்கு ஆளானது. சீமானின் பேச்சுக்கு ஜால்ரா போடும் வகையில் அவரது தொண்டர்களும் அதனையே கூறி வந்தனர். இந்த நிலையில் சென்னையில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை செய்தியாளர்கள் சந்திப்பை நடத்திய போது சீமானின் சவால் குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு அண்ணாமலை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் எப்போது எல்லாம் விஜயலட்சுமி அக்கா சீமான் குறித்து பேசுகிறாரோ அப்போது எல்லாம் என் பக்கம் திரும்புவதுதான் அவரின் இயல்பு மற்றும் வாடிக்கையாகிவிட்டது என்றும் இதனை நாம் பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் போய்விட வேண்டும் என்றும் கிண்டலாக விமர்சனம் செய்தார். அண்ணாமலையின் சீமான் குறித்து இந்த பேச்சு பாஜக மட்டுமின்றி நாம் தமிழர் கட்சியினரிடையே ஒருவித யோசனையை தந்துள்ளது என்றே சொல்லலாம். ஆனால் சீமான் நிச்சயம் அரசியலை விட்டு போகக்கூடாது என்றும் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். சீமானை இக்கட்டான சூழலுக்கு நான் விட விரும்பவில்லை எனவும் தமிழகத்தில் அவர் கட்சி நடத்தட்டும் என்றும் அவருடைய குரல் தமிழக மக்களுக்கு முக்கியமானது என்றும் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். எனவே சீமான் குறித்து தேவையில்லாத பேச்சுக்கள் வேண்டாம் என்றும் அவர் மீது தனக்கு தனி மரியாதை இருப்பதாகவும் சீமான் குறித்து அண்ணாமலையின் பேச்சுக்கள் தான் தற்போது வைரலாகி வருகின்றது. இந்த நிலையில் இந்த தகவல் சீமானின் காதுகளுக்கு சென்றதாகவும் இதனால் மனம் தளர்ந்து போய் தேவையில்லாமல் அவ்வப்போது அண்ணாமலையை சீண்டுவது இனி கூடாது என்ற முடிவுக்கு வந்திருப்பதாக தகவல் வெளியாகி உள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.